அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன், என்ன ஆச்சு?
நான் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து உதவிக்காக காசு கேட்டேன், அவன் தர மாட்டேன்ட்டான். அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பரவாயில்ல விடுங்க, என்ன இது வச்சுக்கோங்க.
ஜஸாக்குமுல்லா.
இது நான் ஒரு நோக்கத்துக்காக தான் கொடுத்தேன்.
அது என்ன நோக்கம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க ஒரு ஹதீஸ்ல, இந்த மாதிரி யார் ஒரு ஏழைக்கு அவர் சுமையை நீக்கிறாரோ அவருக்கு வந்து மறுமையில அல்லாஹ் அவரோட சுமையை நீட்டுவான்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணா நம்மளுக்கு வந்து பணத்துல வந்து நம்மளுக்கு பரக்கத்தும் அடுத்து மன நிம்மதியும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
நம்மளும் அந்த மாதிரி பண்ணோம். நீங்களும் அந்த மாதிரி பண்றீங்களோ? நாங்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் மனசு கஷ்டப்பட்டது போல வேற யார் மனசையும் கஷ்டப்பட வச்சாதீங்க. அவங்க வந்து உதவி கேட்டால் உதவி செய்யுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.